ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் உங்களை எங்கே கூட்டிகிட்டு போக போகிறேன்னா Nagercoil park. Nagercoil park பார்க்க போகலாமா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, நாகர்கோவில் மாநகராட்சி சர் சி வி ராமசாமி ஐயர் நினைவு பூங்கா. ஓகே, நினைவு பூங்கா, சர் சி வி ராமசாமி ஐயர் நினைவு பூங்கா பார்க்க போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எங்கே இருக்குதுன்னா வேப்பமூடு ஜங்ஷனில் இருக்குது. இதோட என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து பத்து ரூபா. பைக் பார்க்கிங், கார் பார்க்கிங் எல்லாம் உண்டு. பைக்குக்கு வந்து டென் ருபீஸ், கார் பார்க்கிங் வந்து தேர்ட்டி ருபீஸ். ஓகே, கொடுத்தா நம்ம அழகாக போய் பார்த்து என்ஜாய் பண்ணி ஒன் டே நம்ம பீஸ்ஃபுல்லாக கொஞ்ச நேரம் பீஸ்ஃபுல்லாக இருந்துட்டு வரலாம், எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல். ஓகே, இப்போ நம்ம பார்க்குக்குள்ளே போகலாம். ஃப்ரண்ட்டில் ஒரு டைனோசர் ப்ரெசன்ட் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ரியலாகவே ஃபென்டாஸ்டிக். டைனோசர்னால ரொம்ப பெரிய அனிமல் இல்லையா, அதே மாதிரி பெருசாக அதுக்கு மவுத்தெல்லாம் வந்து பாருங்களேன், அந்த டீத்தெல்லாம் எவ்வளோ அதான் நீ பெருசாக சூப்பராக ப்ரெசன்ட் பண்ணியிருந்தாங்க. அதை டச் பண்ணி பார்க்குறதுக்கு நிறைய பசங்க, அப்புறம் நம்ம கூட டச் பண்ணி பார்க்குறதுக்கு ஆசையாக தான் இருக்குது. அப்படி டச் பண்ணி பார்த்து அதில் பக்கத்தில் நின்று வீடியோஸ் எடுத்து ஃபோட்டோஸ் எடுத்து அதில் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரியலாக அது ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. டைனோசர்னால் இப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு குட்டீஸுக்கு வந்து ஓகே புரிய வைக்கிறதுக்கு இது ரொம்ப ஒரு அற்புதமான அற்புதமாக அதை பண்ணியிருந்தாங்க. அது அந்த புல்வெளிகளெல்லாம் நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அதை தாண்டி அப்படி போகும்போது நிறைய சறுக்கு விளையாட்டு, ஊஞ்சல் எல்லாம் அங்கங்கேயே வச்சுருந்தாங்க. சரியா, அது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி லோட்டஸ் மாதிரி ஒன்று ப்ரெசன்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் தண்ணி வந்துட்டு இருந்தது முன்னால், இப்போது தண்ணி வரல. ஓகேயா, அது லோட்டஸ் வந்து ரொம்ப அழகாக ப்ரெசன்ட் பண்ணியிருந்தாங்க. அப்புறமா ஜெட் விமானம் ஏரோப்ளேன் வந்து வச்சுருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், நீங்களே பார்த்துக்கோங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது பக்கத்தில் வீடியோஸ் எடுத்துக்கலாம், ஃபோட்டோஸ் எட் எடுத்துக்கலாம். ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரியலாகவே ஒரு ஃபென்டாஸ்டிக் டேயாக இருந்தது. ஒரு நாள் நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணுன்னா, அதுவும் பீஸ்ஃபுல்லாக என்ஜாய் பண்ணணுன்னா ரியலாக இந்த பார்க்குக்கு வந்து ரியலாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம், ஹாப்பியாக இருக்கும், இருக்கலாம். ரியலாகவே அவ்வளவு பீஸ்ஃபுல்லாக ஒரு எந்த ஒரு சலசலப்பும் இல்லாமல் அமைதியாக இருந்துச்சு.
ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஏரோப்ளேன். ஓகே, நீங்கள் அப்படியே போயிட்டு இருந்தோன்னா இன்னும் அதுலேயே அந்த பக்கத்தில் நிறைய ஊஞ்சல், சறுக்கு விளையாட்டெல்லாம் இருக்குது. சரியா? குட்டீஸுக்கு நிறைய விளையாட் விளையாட்டு இருக்குது பார்த்தீங்களா? ஓகே, ஒன்று டிஃப்ரெண்ட்டாக பாருங்களேன். ஒரு மரத்துலேயே ஏதோ இந்த லேடர் பண்ணி அதுக்கு மேலே ஏறி அந்த ட்ரீக்கு மேலே உட்கார்றது மாதிரி ஒன்று பண்ணியிருந்தாங்க பாருங்கள். இதுக்கு மேலே ஏறி நான் ஏறுறேன் பாருங்கள், மரத்துக்கு மேலே உட்கார்றது மாதிரி. அது வந்து மரத்துலேயே தான் அந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே இருந்துச்சு. சூப்பராக இருந்தது. அந்த ட்ரீ பக்கத்தில் நின்று உட்காரலாம், சுற்றி விளையாடலாம். நிறைய பேர் என்னென்னா ஹார்ட் சிம்பிளில் லவ்வர்ஸுக்கு ஃபோட் லவ்வர்ஸுக்கு நேம்ஸ் எல்லாம் எழுதி அப்படி வச்சுருந்தாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுவும் நேஷ்னல் நாகர்கோவில் கார்ப்பரேஷன். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் அது பார்க்குறதுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஏரியாவில் நாகர்கோவில் பக்கத்தில் இல்லை நாகர்கோவில் சைடில் யாராச்சும் வந்தீங்கன்னா ரியலாக வந்து ஒரு வாட்டி வந்து இந்த பார்க்குக்கு வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க. சரியா? என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்காம இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்காக நிறைய வீடியோஸ் நான் போடுறேன். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸ் ஷுவராக நான் போடுவேன். இனி நாகர்கோவிலேருந்து எந்தெந்த இடத்துல உள்ள வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஷுவராக அந்த இடத்துல போய் நாங்கள் வீடியோஸ் போடுறோம். ஓகே, ரொம்ப ரியலாக நல்லா இருந்தது. ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இதாக இருந்தது, சூப்பராக இருந்தது. ஓகே, ஃப்ளைட் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லா இருந்தது அந்த இடம். ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம், வீடியோஸ் எடுத்துக்கலாம், சூப்பராக.
இந்த லீவ் டைமில் சம் கிட்ஸ் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு இங்கே வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். அப்புறம் பக்கத்தில் அதுக்கு ஃப்ளைட்டு இந்த பக்கத்தில் ஐஸ்காரங்க ஒருத்தங்க நின்னாங்க. என்னென்னா ஐஸ் நம்ம வந்து தேவைப்பட்டுச்சுன்னா அவங்க வாட்டரும் வச்சுருந்தாங்க. வாட்டர் வேணும்னா ஐஸ் வாங்கி குடிச்சிக்கலாம். அப்புறமா பாருங்கள் கிட்ஸுக்கு உள்ள இது விளையாட்டு பட்டி. இது வந்து கொஞ்சம் டேமேஜ்டாக இருந்துன்னு நினைக்கிறேன். அதனால் இது வந்து ஒர்க்கிங்கில் இல்லாமல் இருந்தது. ஓகேயா? ஸோ கிட்ஸ்க்கு விளையாடுறதுக்கு இதெல்லாம் இருக்குது பாருங்கள். இன்னும் அந்த சைடில் பாருங்களேன், கிட்ஸுக்கு தான் இதெல்லாமே. அது பிள்ளைங்க வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் ஸ்டோன் பெஞ்செல்லாம் இருக்குது, நிறைய ஸ்டோன் பெஞ்செல்லாம் இருக்குது. அதில் நம்ம உட்காந்துக்கலாம், டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். நாங்கள் போன டைமில் வந்து கொஞ்சம் மழையும் லைட்டாக தூறல் போட்டுட்டு இருந்தது, ட்ரிஸ்லிங்காக இருந்துச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் சில் கிளைமேட்டாக இருந்தது. அதனால் நல்லா இருந்துச்சு. பீஸ்ஃபுல்லாக ஒரு டேயை ஸ்பெண்ட் பண்ணலாம். வர முடியுங்கிறவங்க வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க. இல்லாதவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.